எங்க அம்மா சொன்னாங்களே, எப்படியா அது வயசுக்கு வந்துட்டுடா, வயசுக்கு வந்துட்டுடான்னு சொன்னாங்க.
முதல் வணக்கம். இந்த மணிவெளி நாட்டை சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தம் என்னும் சும்மா சரத்தில் வந்து சக்கரை நிறைந்த மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மணிமாறன் வந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரமாச்சு. தாய் அன்பே, தாய் அன்பே, நீ இருவாரம் சென்று இருக்க வேண்டும் என்று
நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
நீ நலமோடு
நான் வயசுக்கு வந்துட்டேன், நான் வயசுக்கு வந்துட்டேன். எங்க அம்மா சொன்னாங்களே, எப்படியா அது வயசுக்கு வந்துட்டுடா, வயசுக்கு வந்துட்டுடான்னு சொன்னாங்க.
உங்க அம்மா உன்ன சொன்னாங்க, அது என்ன நீ என்ன சொல்ற?
ஆமா, இல்ல இல்ல, உங்க சொல்லிக்கிறேன் நானு. எங்க அம்மா சொன்னாங்க, டே பையா வயசுக்கு வந்துட்டுடா, பண்ணிடா, கலாகாலத்துடா, பொண்ணு போய் ஊர் சுத்தாரா கம்நாட்டே அப்படின்னு கேக்குறாங்க.
டேய், உன்ன மாதிரி வீட்டு கலக்காத காலைக்கெல்லாம் ஒரு கால் கட்டு உணவு
என்ன கால் கட்டு போட்டு பால் கற போறாங்க?
ஒரு பெண்ணை பார்த்து மனமுடித்து அவளை திருமணத்தை முடித்து விட்டால் அவள் காலோ தெரியும்.
அதான் அதான் எங்க அம்மா சொன்னாங்க, என் பையா படிக்கிறா வாடா போலான்னு சொல்லிட்டு.
அதை தான் சொல்லியிருப்பான்.
அப்படின்னு ஐயோ கல்யாணமா எல்லாம் பண்றானுங்களே அப்படி என்ன தாங்குது அதை பார்க்கலாம் அப்படின்னு நானும் படிக்கிறமான்னு சொல்லிட்டேன்.
சரி விடு.
நேரம் பொண்ணு கிளம்பிட்டோம்.
அப்படியா?
போய் பொண்ணு பார்த்துட்டோம்.
எங்க
பொண்ணு யார் தெரியுமா? எங்க அண்ணன் மட்டும் பொண்ணு.
அந்த
எங்க சுடுகுலாக்குறா? நான் மென்டலா லூசா?
அறிவு நீதான் அதனால சொல்றேன்.
அண்ணன் மட்டும் பொண்ணு அவனா கட்டுவானா? அது லூசா காலுங்க அறுபது கட்டு அடிக்கிறா.
சரி சரி சரி.
சீடான் ப்ளீஸ் கமான். நாங்க ரெட்டையில போக கூடாது, ஒத்தையில போனோம் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் விட்டு போன தள்ளிக்கினே.
அப்படின்னு அண்ணன் மகளை அழைத்து, அண்ணன் மகளை அழைத்து விளங்காதவனை திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்.
இல்ல இல்ல தள்ளிக்கினே தள்ளிக்கினே. தெரியுதுல, இவன் திருந்த மாட்டான்னு தெரியுதுல. ஏன் திருத்துற? ஏன் எனர்ஜி வேஸ்ட் பண்ற? விட்டு விட்டு அவனே தெரிஞ்சுட்டு வந்து உட்காருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டையில போகலான்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் போன தள்ளிக்கின்னு நேரா நான் எங்க தெரியுமா போனேன்?
சரி விடு. எங்க போன?
நான் சனைக்கு போடு.
சென்னை இல்லடா படுபாவி, சென்னை.
ஏதோ ஒரு எண்ணெய் அங்க போலான்னு சொல்லிட்டு நேரா போய் சென்னையில இறங்கினேன். இறங்க பொண்ணு பார்க்க போறோமே, சும்மா போக கூடாது, ஜூட்டெல்லாம் வாங்கி போலாம். ஜூட்டு கிடையாது, ஜூட்டு ஜூட்டு
ஸ்வீட்டு ஸ்வீட்டு உன்னை திருத்த முடியும்.
ஏன் வா இல்ல முதல்ல தான் சொன்னேன் நான் அப்படின்னு சொல்லி நேரா ஜூட்டு காடிக்கு போயிட்டேன்.
சரி விடு.
அங்க போனா மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, லட்டு.
மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, யாரும்
ஏ லவடா பேர் சொல்றாங்க.
டேய், பலகாரத்து ஒரு லவடாடு ஒரு பலகாரம்,
இந்த பலகாரத்தா செக்கியால் மேரிக்குது பேரு, அது மாதிரி மைசூர் பாக்கா ஜிலேபி மேரிக்குது பேரு, அது மாதிரி ஜிலேபி ரவுண்ட் ரவுண்டா இருக்குது பேரு, அது மாதிரி ஜாங்கிரியா இந்த உதிரி உதிரியா இருக்குது பேரு, அது மாதிரி தான் லவடா.
மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, பூந்திடா.
அது ஒரே கலந்தா பூஞ்சி பலகாரம் தான் லவடா.
இப்ப காலம் அப்படி இருக்கு.
ஆமா ஆமா, எல்லாத்துலயும் ஒரு 25 கிராம் 25 கிராம் வாங்கிக்கிறேன்.
அடேங்கப்பா, ஒரு ஊரே சாப்பிடலாம்.
ஏங்க ஊர் சாப்பிட்டுக்கு வாங்கி போறேன். நான் கட்டி போற பொண்ணு கட்டிக்கிட்டு சாப்பிட்டு வாங்கி போறேன்.
ஓ ஓ ஓ,
ஆனா நான் 1 கிலோ 2 கிலோ வாங்கி போவேன்.
சரி,
ஏன்னா நானே வாங்கி குத்துட்டு சக்கரை நோய் வர வச்சு நானே ஆஸ்பத்திரி அண்ணன் என்னத்துக்கு, அதுதான் கொஞ்சமா வாங்கி போறேன்.
சிக்கனத்தை கையாளுற.
ஆமா, வாங்கி நேரா பொண்ணு விட்டு போனேன்.
சரி,
பொண்ணை பாத்துக்கோ, சூப்பர் பிகிருக்கா, இந்த பக்கம் சிலுக்கு, அந்த பக்கம் அனுராதா, மொத்தத்தால உன் நக்குமா. ஏதோ ஒரு அம்மா, அம்மா பொண்ணு சூப்பரா இருக்குது, கட்டினா எவ்வளவு தான் கட்டுவேன், இல்ல நான் தூங்க மாட்டேன்னு சாவுன்னு சொல்லிட்டேன்.
அப்படி ஒரு நுழையில வந்துட்டேன்.
உடனே என்னமா சொன்னாங்க, டேய் இந்த பொண்ணே உனக்கு கட்டி வைக்க சொல்லிட்டாங்க.
சரி,
உடனே நான் சொல்லிட்டேன், அம்மா இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முதல் இரவு, இன்னைக்கே கல்யாணம்.
விளங்காதவன் சென்னைக்கு நீண்ட தூரம் பயணம் போயிருக்க, நிச்சயம் பண்ணலாம்.
ஆமா,
எவனாகிற முதல் ஒரு பண்ண கல்யாணம் பண்ணலாம்.
காலம் மாறி போச்சே, காலம் மாறி போச்சே. நான் நிச்சயதார்த்தம் மட்டும் வேற எவனா தள்ளி முடுவான். என்னத்துக்கு முதல்ல சேடை ஓட்டு, அப்புறம் ரீச் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு கல்யாணத்தை வைக்கிறேன். நான் கல்யாணத்தை பணங்கிறவன் எங்கெங்கயோ வச்சிருப்பான், பெரிய சத்தத்துல வச்சிருப்பான், அது இல்லாத கோயில் வச்சிருப்பான், அது இல்லாத வீட்டை வச்சிருப்பான்.
எங்க வைக்கிற? நீ எங்க வச்ச?
ஆனா நான் கல்யாணம் எங்க தெரியுமா வச்சேன்?
எங்கடா வச்ச?
நான் தூய்மா சுடுகாட்டுல கல்யாணத்தை வச்சேன்.
விளங்காத எவனாவது சுடுகாட்டை கல்யாணம் பண்ணுவான்.
நான் வைப்பேன் வைப்பேன் வச்சுட்டேன். மனமாரி எங்க தெரியுமா?
மணமனைங்க டேய், உருப்படாதன எரிமலை எவனா கல்யாணம் பண்ணுவான்?
எரி மாடை தான் மனமாரி. நான் வைப்பேனே வைப்பேனே. முகத்தை எது தெரியுமா?
எத்தனை எடை பிரம்ம நல்லோர ஒரு காலம் இருக்கு.
நைட்டு 12:30 மணிக்கு முகூர்த்தம்.
3:48 பிறகுதான் பிரம்ம நல்லோரையே பிறக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வச்சுட்டேன்.
அதான் விடியற காலம்.
நான் தான் தாலி கட்ட போறேன், நீயா கட்ட போற? வச்சுட்டேன். சாப்பாடு என்ன தெரியுமா?
என்ன
கழுவி கூழு கட்டிக்கிட்டு பச்சை மிளகா வச்ச மாதிரி வாயில.
விசித்திரடா
ஆமா, வச்சு கல்யாணம்லாம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடிஞ்சிட்டு காலையில ஏற்பாடு நடந்துக்குது. எங்க அம்மா பலகாரம்லாம் போடுறாங்க.
முதல் இரவு சாப்பாடு யா அந்த காலத்தால்
ஒரு பலகாரம் கூட துண்ண முடியல. ஏன்னா எங்க அம்மா அப்படி செய்வாங்க. உடனே எங்க அம்மா சொன்னாங்க என்னை பார்த்துட்டு, பையா மாமியா வீட்டுக்கு போக போற, விருந்தெல்லாம் போடுவாங்க, அதனால ஒரு நாள் பட்டியாண்டு போறான்னாங்க.
போற மாமியா விட்டு விருந்து.
சரி அம்மா சொன்னாங்களே.
டேய் அப்படின்னு மாமியா விட்டு விருந்துனா சாதாரண விருந்து இல்லை.
ஆமாங்க ஆமாங்க, எங்க அம்மா சொன்னாங்க.
ஒருவேளை விருந்தாலும் இருக்கும்.
ஏன்னா எங்க அப்பாவுக்கு அது போல செஞ்சு போட்டாங்களாம்.
ஆமா,
அது போல சொன்னாங்க பாரு. ஒரு நாள் ஃபுல்லாக பட்டினியா இருந்தேன். மறுநாள் என் பொண்டாட்டி பஸ் ஏற்றி ஊருக்கு அனுப்பிச்சிட்டு ரெண்டாவது பஸ்ஸில் நான் ஏறி போறேன்.
அமிச்சிட்டு
போயிட்டு அந்த ஊருக்கு கூட்டு வந்து இறங்கிட்டேன்.
என்னாச்சு?
ஜனமா ஜேஜேன்னு பார்த்துக்குது. பல நூட்டு மறுப்புள்ள வரான், பல நூட்டு மறுப்புள்ள வரான்னு அவங்கெல்லாம் பார்த்தோன்னு ஒரு குசு வந்துச்சு.
குஷி வந்தது.
நான் தலை குஞ்சிக்கினே போறேன். நானு அது ஒரு ரெண்டு ஆயா பேசிக்குது, முன்னாடி பல நூட்டு மறுப்புள்ளை நரம்பு தளிச்சா தலை கோய் மாதிரி குஞ்சிக்கினே போறான்னு சொல்லிட்டு.
நானும் பட்டு போறேன். அடடே, தன் தரத்தை தானே குறைச்சிக்கிட்டு
இதெல்லாம் நான் கண்டுக்கல. நேரா வீட்டுக்குள்ள போய் நோஞ்சேன்.
போயிட்டியா?
நான் நோஞ்சு தான் தாமசம். எங்க மாமியார் என்ன பார்த்தாலே இல்லையோ, வர்றா கொட்டியாரா வர்றா கொட்டியாரா புள்ளிமா மாரி குதிக்கிறான். சூத்துல துணி கிடையாது, அவுத்து ஓடி நடக்குது. அப்படி ஓடுறான்.
அந்த அளவுக்கு ஒரு மருமக
அப்பதான் நான் நினைச்சேன், இவளை கட்டம் தான் கோத்தால கட்டிக்கலாமே.
டேய், சில பேர் இப்போ கொஞ்சம் மாமியா இளமையா இருந்து பாசத்தை கொஞ்சம் காட்டின உடனே மனைவி விட்டுறா மாமியாரை வச்சுக்கிறான்.
ஐயா அது இல்ல அது இல்ல.
அந்த இடம் போல இருக்கு.
அதுல பாசத்து சொன்னங்க. சரி பரவாயில்ல மாமியா வர்றா ஓடியாறேன், பலகாரம் எப்படி போடுவான்னு உக்காந்தேன். தலை வாழை இலை போட்டாங்க. எங்க மாமியார் போன் சட்டில தூக்கின்னு வரா.
அந்த காலமெல்லாம் போன் சட்டி தான்.
எங்க மாமியாருக்கு போன் சட்டி பெருசு.
அந்த காலமாச்சு.
தூக்கின்னு வரா. ஆஹா போன் சட்டி அந்த வச்சுக்குது, பலகாரம் எந்த பெருசா இருக்குன்னு உக்காந்து வந்த உடனே ரெண்டு உண்டை எடுத்து வச்சாங்க.
இருக்குதே அப்படின்னு இருக்கிறேன்.
அதை பார்த்தோன்னு வாதி வந்துச்சா.
ஏடே பலகாரத்தை பார்த்து வாந்தி எடுக்கிறேன். என்ன சொல்ற?
எங்க அம்மா விருந்து போடுவோம் விருந்து போடுவோம் சொன்னாங்களே, எங்க மாமியார் பண்ணி புட்டை வைக்கிறா.
எந்த மாமியாலாவது மருமக பிள்ளை பண்ணி போட்டு போடுவாங்க.
கரியால் கரியால் நினைச்சுங்க.
அது என்னன்னு கேட்டியா?
நான் கேட்டேன்னா அது என்ன மாமியா பலகாரம்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க இது பேர் ஜிம்முலு. நாங்க சரி ஜிம்முலுன்னு சொல்லி என்னென்ன போட்டு செய்யணும்னு கேட்டேன்.
பாவி கிடைக்காத பலகாரம். என்னென்ன போடுறீங்க?
தலா கொட்டை வெள்ளம் கவுரோட மூஞ்சி போட்டு ஜுங்கு ஜுங்குன்னு அடிச்சு எடுத்து நீ என்ன அடிச்சாலும் எங்க பண்ணி போட்டு பண்ணி போட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தேர்த்துல வந்து உக்காட்டேன்.
பண்ணி விடதா தெருத்துல
இந்த தெருத்துன்னு எது கேட்டான்னு தெரியுமா? மறுப்புள்ள கோச்சிங்கன்னா தான் கட்டுறது கிடையாது.
இப்ப யாரும் கட்டுறதில்லை.
கோச்சிங்கன்னா போடா ரெண்டாவது கல்யாணம் பண்றாங்க.
ஓ என்னடாவது
ஏன்னா காலம் மாறி போச்சு. உக்காந்து நின்னேன். என் உடனே என் பொண்டாட்டி ஓடிடுறான். எங்க எங்க அம்மா தெரியாது செஞ்சாங்க, நாளைக்கு ஏன்னா அடிச்சு போட சொல்றேன் வான்னு கூப்பிடுறாங்க. உங்க அம்மால உங்க அம்மா பட்டி போட்டு போடுறா, நீ பார்த்து சும்மா பலா பழம் போடி நம்பரு.
படுத்துக்கிறா, அவளும் படுத்துட்டா.
ஆ போய் பார்த்துட்டான். உடனே எங்க மாமியார் ஓடிடுறா. மரும்புள்ள மரும்புள்ள தப்பா நினைக்காது, நான் தெரியாம செஞ்சு போட்டேன், நாளைக்கு எதனா அடிச்சு போடுறேன் வா வா போடி அப்பா. அவர் மாதிரியா கூப்பிடுறான். போடி நம்பர். அவங்க பார்த்துட்டான். மணி 8 ஆச்சு.
அடடா பசி கொடுமை.
பசி தாங்க முடியல, உடலை பெரட்டுது.
ஒரு நாள் பட்டினி.
எங்க அம்மா சொன்னான்னு ஒரு நாள் ஃபுல்லா பட்டு இருந்தேன். இங்க நாமத்தை போட்டாங்களே, ஹோட்டலில் பிறட்டுது, வாந்தி வர்றான் பேருக்குது.
சரி
சரி இனிமேல் ஆகி படாது, போய் பத்து தூங்கி வந்துருவோம், காலையில சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நேராக போனேன்.
படாது, படுப்போம். சரி
நடையில பாய் போட்டுக்கிட்டு முண்டாட்டி பத்துங்கிறான். அவன் நல்லா சங்கரி இருப்பா பொழுது.
நீ சாப்பிட
உடனே பக்கத்தில் பத்துட்டு எங்க மாமியார் ரூமில் தூங்கிறான். லைட்லாம் நிறுத்திட்டு இருக்குது.
நீ சப்தமா இருக்கு.
தூக்கம் வரல, ஹோட்டலில் பரட்டுது.
எப்படி வரும்? ஒரு நாள் பசி, ஒரு நாள் பட்டினி.
பரண்டு பரண்டு படுக்கிற ஏந்து உக்காந்தினேன். மணி 12 ஆச்சு.
பன்னெண்டு என்னடா அப்படின்னு.
என்னடா இது சாப்பாடு வரல, வெயில் பட்டுது அப்படின்னு உக்காந்துருந்தேன். இந்த சிமிலிச்சாங்க பாரு, அந்த ஓரல என் பக்கத்தில் தாங்கிற இருக்குது.
ஓஹோ நீங்க படுத்து இருந்தியா?
இந்த கவுரோட கலா கொட்டை வெள்ளம் போட்டு இடிச்சாங்களே, வாசனை கம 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 கமன்னு வருது.
ஆமா
அட்டா வாசனையே இவ்வளோ அருமையாகுது, பலகாரம் எப்படி இருக்கும், நம்ம தவ நான் சொல்லட்டுமா?
இருக்கும் அப்படின்னு அங்க தூங்கலாம்,
சரி பரவாயில்ல, இவன் எங்க தூங்குறான், அவன் அங்க தூங்குறான், யாருக்கும் தெரியல, கொஞ்சம் நல்லி சாப்பிட்டுலாம் அப்படின்னு மோந்துக்குன்னு போய் உரல்ல கை விட்டேன்.
அள்ளி சாப்பிடலாம். அப்படி மாப்பத்தை என்ன பச்சை அது வெள்ளமாச்சு, அப்படிதான் இருக்கு.
பிசு பிசுன்னுக்குது, பிசு பிசுன்னுக்குது.
சரி வெள்ளண்டாரு நக்கிட்டியா
கொஞ்சம் வேசி நக்கிறேன். ஐயா உங்கூட்டு எங்குட்டு சிமிழு சிமிழு தாத்தா கொஞ்சாமி கோட்டை விட்டியாடா அப்படி வேச்சு வேச்சு நக்கிறேன்.
விட்டுட்டியாடா?
இனிமே வைக்க முடியாது, ஆபத்து பாம்பல தலை உள்ள வர்றான்.
முடியாது.
கொஞ்சம் தலை உள்ள விட்டு உள்ள விட்டு நாக்கள் ரெண்டு தோய்வு தோய்வினேன்.
உரல்ல தலை விட்டியா?
தோய்விட்டு எடுத்தும் பாரு, தலை வரல, அந்த கலவோல போய் மாட்டிக்கிச்சு.
என்னாச்சு? ஏன் வரல? அந்த காலமெல்லாம் இருத்த பலகார சிதறாம இருப்பதற்கு களவோடு வைப்பாங்க. அது தெரியாம இப்பவும் தெரியாது.
சில பேர் களை ஓடுனா என்னன்னு தெரியாது. இந்த பிளாஸ்டிக் கொள்ள நாய் மாட்டிக்கிது, அது போல மாட்டின்னு மாட்டி தூரம் தூக்கம் முடியல என்னால. இப்படி என்ன மாதிரி பாயங்க ஆடிக்கு வச்சு டமட்டமானு வீது எல்லாம் வீது. உடனே மாமியார் ஏந்தா, ஏ யாரா திருடுன்னு சொல்லிட்டு உடனே மாட்டின்னு அசிமா போடும் மேமேன்னு அவ பத்துட்டான்.
யார்
எடுத்து எடுத்து என்னால் எடுக்க முடியல. அப்படியே நாலு கால் பாசல தோரமக்கமாக போய்ங்கிறேன். அங்கே ஒரு முள்ளு இல்லை, என் வேஸ்ட் மாட்டி நான்
அடே அந்த வேலை கேட்டாலும் வேஸ்ட் இல்லையா?
அவுத்துக்கிச்சு. அப்படியே பிறந்த மேல போய்ங்கிறேன், நான் அப்படியே போய்ங்கிறேன்.
பிறந்த மேடையில இருக்கிறேன்.
போய் ஒரு புளி மரங்குது, அங்கே போய் முட்டிங்கிறேன். என்னால் எடுக்க முடியல. அப்படியே நாலு கால் பாசல தூங்கிட்டேன். எங்க மாமியாக்கார அங்கே தான் பசுமாடு கட்டியிருந்தாப்புல. அன்னைக்கு நேரத்துக்கு நீ எங்க மேய் போட்டு கிடையாது, நான் தான் தூங்கி நடக்கிறேன்.
பசுமாடு அங்க இல்லையா? ஐயோ,
மணி 3 ஆச்சு. எங்க மாமியார் பால் கறற வழக்கம் போல நேரம் வந்தா கண்ணுக்குட்டி ஆத்து விட்டான். அந்த கம்யூனிட்டி கண்ணுக்குட்டிக்கு அவங்க வாத்தா யார் மனுஷன் யாருன்னு தெரியாது. நான் நின்னேன், மாடாங்க ரெண்டு முட்டு முட்டு. ஐயோ ஐயோன்னு கத்தலான்னு பார்த்தேன். கத்தனா மானம் போடுமே.
மானம் போடும்.
உடனே எங்க மாமியார் ஓடிந்தா அவளுக்கு மாலை கண்ணு பண்ணுது, வெடிக்கால கண்ணு தெரியாது.
மாலகண்ணு
நேரா வந்து நான் தான் மாடுன்னு சொல்லிட்டு ரெண்டு தட்டு கண்ணு தெரியுமா கட்டிட்டு சொம்புல தண்ணி ஏத்துன்னு வரா.
தட்டி கட்டிட்டு
ஐயோ சொம்புல ஏன் தண்ணி ஏத்துன்னு வரா தம்முன்னு பார்த்துட்டேன். நேரா வந்தா தண்ணி ஏத்து சல்லு சல்லு அடிச்சா அதுக்கு கையாத்து வச்சாங்க.
என்னாச்சு?
ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சான். இவ கத்தன கத்துக்கு பக்கத்தூர் ஜனம் மூணாவது ஜனம் எல்லாம் பேட்டரி வச்சு ஓடியாடுறாங்க. என்ன என்னன்னு ஐயோ நேற்று பசுமாடு வாங்கிட்டு 4 காமு இஞ்சி 3 காமு காணுமேடி அப்படின்னு. அடி பாவி, இது மாடுல உங்க மறும் போடலாம். நாங்க அவ வெக்கப்பட்டு ரூம் போடல ஓடினா களை ஓடி எடுத்து விட்டாங்க. அங்க போச்சு ஓட்டங்க தாங்க வந்து நிற்கிறேன். ஐயா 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 ஐயா, உங்களுக்கு எதனா பால் கறந்தாங்களா?
எடுத்தவர ஜென்மத்தை போடா விளங்காத. எங்க போனாலும் வைத்ததை தின்னு அவன் தான் மனிதன்.
ஐயா நான் அதுக்கு சொல்லலைங்க. இப்ப எல்லாம் புதுசா கல்யாணம் ஆகி பாருங்க, மாமியா ஓட்ட போறத துண்டு வந்துருங்க, இல்ல பாலுக்கு வந்துருவாங்க.
மரியாதை பாலகரப்பான்.
சரி விடுங்க, என்ன பண்றது, என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என்ன பண்றது?
விளக்காத விளக்காத. எந்த காலத்தில் ஒரு கட்டுக்கதை கொண்டு
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளி. Yes of course, tell me, come on.
தாய் அன்பே, மணிமேகலை ஒரு பெண்ண ஆனா ஒரு பெண் குழந்தையை பெற்றான்.
Yes, of course.
பெற்ற தாய்
Oh my God, போடுமாங்க. பொண்டாட்டியே தேவையில்லைங்க, பொண்டாட்டியே தேவையில்ல. அவன் தாலி கட்டி இப்ப ஆயிட்டுங்கிறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும் அப்படின்னு வேதனை போட்டுங்கிறான். சில பேர் டிவிலே உட்காந்து கிடப்பான், சில பேர் ஒயின் ஷாப்லேயே பார்த்து கிடப்பான், சில பேர் தான் தாலி தவறு மாலை மாலை போட்டு அப்பப்போ ஓடி போறான். எவன் ஓடுறானுங்க? வீட்டுக்கு போனா அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, அது இல்லை. தாலி பண்ணா
ஆண்ம சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏரி வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏறி வேலை.
ஆம்பளை பிரியா தான் ஏரி வேலை விட்டு அண்டர்ஸ்டாண்டிங்
ஏரி வேலையே
கம்முனு. இன்னும் ஒரு மாசம் மாட்டோம் ஏரி வேலை ஆட்டிக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாய். எனது மனைவி போது என் மகளை கேள்வி என்று பெயர் வைத்து அவளோ வெளிநாடு சென்றவன் படித்து விட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
எனது மகளை பார்க்க வேண்டும். சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு வா.
போ போ போ, இட்டு வர, போ இட்டு வர, போ. Come on come on.
மணிய நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளா பிறந்து வேள்வி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா அப்பா, பாசம் என்னும்
வாழும் ஓர்வழி வந்த பாசம் கலந்து வாழ்வழகை ரசிப்பது தானே.
மூன்று தமிழும் ஓரிடமின்றி பாட வேண்டும் காவிய சென்று. நினைவுகள் எந்த நாடு மாறும். நானா மறவே, நானா மறவே, நானா மறவே, நானா மறவே. வீடு என்னும் கோவில் வைத்த வள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நான் வீடும் உங்கள் தம்பி, நீங்கள் தானே எந்த தந்தை. தாங்கிடும் இதய வேணுமா? நானா மறவே உன்னை, நானா மறவே, நானா மறவே உன்னை, நானா மறவே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேல்விழ வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமே, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ணத்தை வருத்தும் நிலைமைக்காக
அப்பா
காட்டு காட்டு.
வருங்காலத்தில் வாழக்கூடிய செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை நான் உன்னை உளமாற வாழ்.
அப்பா, அப்படியாகட்டப்பா. சரிங்கப்பா.
ஹலோ இளவரசம்மா, வணக்கம்மா.
வணக்கங்க.
நல்லா ஏரியா?
நல்லா இருக்கனே.
உன்னை எப்போ பார்த்தது.
ஆமா ஆமா, சின்ன குழந்தைல பார்த்து சொல்றேன்.
ஆமா, டொம்புள்ளியில பார்த்தது. ஆமா, உன்னை இடுப்பு தூக்கி வச்சுட்டு ஓடுவேன்.
ஆம்சான்றேன்.
அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணா, அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணான்னு கேட்பேன். நானும் புளி பாய்ச்சி வாங்கி கொடுப்பேன்.
குல்பி ஆயிடுச்சு.
சப்பிங்க இருப்பேன், போய் கூட சப்பிங்க இருப்பேன். அம்மா உனக்கு ஐஸ் வாங்கி குத்துனேன், பல்லா கொடுமா, குத்தாலி கொடுப்பேன்.
ஏய்
நான் அப்படியே முத்தம் கொடுப்பேன்.
பல்லாவே. ஏய்,
சின்ன குழந்தைய கொடுத்து அதை போய் சொல்லி கிடக்குற.
என்ன அப்பதான் சொன்னா தான் தெரியும் குழந்தைங்களுக்கு என்ன
அப்ப கொடுப்பா சின்ன குழந்தை, பெரிய பிள்ளை.
ஏன் வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது.
பேசுறாங்க.
கனவு ஞாபகம் பார்த்துக்க.
ஆமா தெரியும்டா. இவ்வளவு நாள் ஆள் எங்க போயிருந்தா?
நான் வெளிநாடு போயிருந்தேன்.
ஓ, நம்ம வெளிநாட்டுல ரொம்ப தொல்லுக்குதாம்மா. எப்படி தான் பாருங்க, பஸ்ஸில் போறீங்களா, மாட்டு வரல போனா நடந்து போறீங்களா, எப்படி தான் பாருங்க?
பிளேன்ல போயிட்டு வந்தேன்பா.
பிள்ளைங்களா இது ஏரோப்ளானா?
ஏரோப்ளேன்ல. ஆமா.
சும்மா பேசுறா. ஏரோப்ளான் கீர்த்தூர் ஊர் பச்சுக்குதா, மேல பார்த்தா சின்னதா தெரிதா. அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆக்கி வச்சுவாங்களா?
ஐயோ, அதெல்லாம் இல்லப்பா, கீழே இருந்தாலும் பெருசா தான் இருக்கும், மேல இருந்தாலும் பெருசா தான் இருக்கும். நீங்க பாக்குற உங்களோட பார்வைக்கு அது சின்னதா தெரியாது.
இங்கிருந்து பார்த்தா சிந்தா தெரிஞ்சு.
ஆமா
சரி விடு, சிந்தா தெரிஞ்சனா பேச்சா நமக்கு என்ன வந்துச்சா?
ஆமா ஆமா ஆமா.
அவ்வளோ தொலை போறியா? திடீர்னு பசி செத்தா மேல எங்கன்னா பைசோறு வேலை கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா? இல்ல புளி சோறு தயிர் சோறுலாம் கலையில் ஏற்று போறீங்களா?
அது டவுன் பஸ்.
டவுன் பஸ் தான் உங்களுக்கு பிரியாச்சே. டவுன் பஸ்னா போதும் பொம்பளைங்க விட மாட்டாங்க, ஓடி போறாங்க அப்படியா. ஆனா ஏரோப்ளான் பிரின்னு சொன்னா போதும் ஒரு ஆயா ஊர் உள்ள இருக்காது, எல்லாம் கவுன் மாட்டீங்க. நான் வெளிநாடு போனா ஓடி போடுவாங்களாம். சரி பரவாயில்ல.
எல்லாம் மேலே இருக்குப்பா, அதுலயே ஏரோப்ளேன்லயே.
இது ஏரோப்ளான் உள்ளவா?
ஆமா.
ஏமா ஏரோப்ளான் உள்ள அடிப்பறி போட்டா ஏரோப்ளான் பச்சினானே கட்டி ஆகுது.
ஐயோ, அடுப்புல பத்த வைக்க மாட்டாங்க, சுவிட்ச் போட்டா வரும்.
சுச்சி காலம் மாறி போச்சு.
ஆமா.
2024 இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா. சுத்தி தாட்டு விடுங்க, அதே ஆகி நடக்கும். இனிமே ஆம்பளைங்க வேலைக்கு போகாதீங்கப்பா, சுத்தி தாட்டு விடுங்க, அதே வேலை பார்த்து நடக்கும். அப்பா இனிமே சாமிலாச்சி தெத்துறா நீங்க வராதீங்க, சுத்தி தாட்டு விடுங்க, அதே சுத்தின்னு வந்து உள்ள உக்காந்துக்கும். எல்லாம் சுத்தி வேலை ஆகி போச்சு. சரி பரவாயில்ல, உள்ள சாப்பிடுற திடீர்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
என்னது?
கக்கா எங்க இறக்கி விடுவாங்க?
ஐயோ, அதுக்கும் மேலே இடம் இருக்கு. ஆமா, ஏரோப்ளேன்லயே.
ஏறப்பலாம் மேல பறந்துல கக்கா போயிடுங்களா?
ஆமா ஆமா.
அப்ப கீழே நடந்து போனா தலை வந்து சாணி மாரி சீ சதறி கட்டா சின்னா. ஐயோ
கீழே எல்லாம் வியாது, அது தனி சேஃப்டிக்கே இருக்கு.
ஓ அது கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், ஆனா அந்த கக்கா பார்சல் பண்ணி இப்ப பாத்துக்கிறேன். சரி பார்சல் பண்ணீங்களா? பிரிட்ஜில் வச்சு அப்படியே எடுத்து வந்துட்டேன்.
சனி அந்த கதி விடா. ஐயோ, வாய கூசல உனக்கு.
நான் தாட்டியா சி சி வாயில இவ்வளவு கலிச்சு ஏறப்பலாம் போவாதீங்க பார்த்தாலாம். சரி வா, வெளிநாடு பட்ட படிப்பா வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போகுது.
வா வான்னு கூப்பிடுறாங்க உன்னை. ஆமா. செக் பண்ணி பாரு.
கேள்வி கேட்க போறேன்.
என்ன கேள்வி?
சரி, 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி இங்க இருக்கிற ஜனம் கிட்ட நான் 300 ரூபாய்க்கு வித்துட்டேன், எனக்கு எவ்வளவு லாபம் வரும்? செப்பு நின்ன மாட்டில் எடுக்க.
என்ன ஆரம்பத்துல
400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி இங்க இருக்கிற ஜனம் கிட்ட நான் 300 ரூபாய்க்கு வித்துட்டேன், எனக்கு எவ்வளவு லாபம் வரும்?
ஆ ஆ
செப்பு நீ மாட்டில் எடுக்கமான்.
400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தாக்கா அட பாவி, 100 ரூபாய் நஷ்டம் வரும்.
எவ்வளவு லாபம் வரும்? என்னதா 100 ரூபா நஷ்டம் வருமா?
100 ரூபாய் நஷ்டம் வரும். ஆமா.
கிடையாது, 200 ரூபா லாபம் வரும்.
எப்படி வரும்?
ஆமா, நான் எவ்வளவுக்கு முட்டை வாங்கினேன்?
400 ரூபாய்க்கு முட்டை வாங்குறேன்.
நான் வரல காட்டுறேன்னா 400 ரூபான்னு வரல காட்டுறேன்னா நான் எவ்வளவுக்கு முட்டை வாங்கணும் ஒன்றும் தெரியல. நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி அது 300 ரூபாய்க்கு தான் 200 ரூபா லாபம்.
என்னது இது? ஆ
400 ரூபான்னு 400 ரூபா.
ஐயோ,
இதுதான் கோவிந்தசாமி. யாரும் கண்டுபிடிக்க முடியாது தெரியுமா?
சரி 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 சரி.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். இன்னொரு கேள்வி.
என்ன கேள்வி?
வண்ணா வெளுக்காத வெள்ளையும், வண்ணா வெளுக்காத வெள்ளையும், உடையார் செய்யாத பாண்டமும், வானமே பெய்யாத மழையும், மூணும் சேர்ந்து ஒரு போல் என்ன செப்பு நீ மாட்ட கமான்.
ஐயா அப்படி நீட்டு.
ஏசதவோ நீங்க
ஏண்டா, இது நான் படிச்ச பாடத்துல கூட வரல.
வராது.
நீ
காப்புரேசன் சொல்றான் சொல்லி தருவான் தெரியுமா?
சொல்லு, ஆரம்பத்தில் சொல்லு.
வண்ணா வெளுக்காத வெள்ளையும், உடையார் செய்யாத பாண்டமும், வானமே பெய்யாத மழையும், மூணும் சேர்ந்து ஒரு போல் என்ன செப்பு?
வெள்ளையும் பாண்டமும் மழையும். ஏண்டா, இது நான் படிச்ச பாட.
அதெல்லாம் கார்பரேஷன் ஸ்கூல் தான். கரெக்டா சொல்லிட்டானு பாரு, கரெக்டா சொல்லிட்டானு பாரு.
நீ படிச்ச படிக்க ஸ்கூல்ல படிச்சிருக்க
விலகத்தை சொல்றா டேய்.
எப்படிடா?
ஏய் தேங்காய் தாண்டா, விலகத்தை சொல்றா.
ஏ தேங்காய் தேங்காய் அது எப்படி விளக்கம் இருக்கு?
விளக்கத்தை சொல்றேன், அதெல்லாம் தெரியாது அவனுங்களுக்கு.
அதெல்லாம் தெரியாது, தேங்காய் மட்டும் தெரியுமா?
அது எப்படி தெரியுமா?
எப்படி அது விளக்கம்?
உள்ள வெள்ளையாக்குது பார், உள்ள வெள்ளையாக்குது பார், அது ஒன்னா வெளுக்காது.
கத்துக்கங்கடா. கத்து. ஆமா, ஓடு, பாண்டம், தண்ணி.
மேல இருக்கிற ஓடு, அது உடையார் செய்யாத பாண்டம். உள்ள இருக்கிற தண்ணி, வானமே பெய்யாத மழை. இது மூணும் ஒரு பொருளா தான். Is understanding?
ஆமாண்டா.
I am understanding. No problem. சரி, பரவாயில்ல. இன்னொரு கேள்வி.
என்ன கேள்வி?
பஸ் டிரைவருக்கும் கண்ட்ராக்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்ன சொல்லு?
இது கூட என்ன போயிருக்கோம்? பஸ் டிரைவர் பஸ் ஓட்டு போறாரு, கண்டக்டர் டிக்கெட் கொடுக்க போறாரு.
இருக்குது. ஏன் கண்டக்டர் ஓட்ட மாட்டாரா?
எப்படி ஓட்டுவாரு?
போய் பாரு, டிரைவராவது பாவம் பஸ் தான் ஓட்டி போறாரு. கண்டக்டர் திக்கிட்டான் திக்கிட்டான் எல்லாத்தையும் ஓட்டி போறான்.
எப்படி?
பஸ் டிரைவரும் கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமை என்னதுமா?
என்ன ஓட்டுருமே?
ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் குத்தா அவரு கண்டக்டர், ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் குத்தா அவரு கண்டக்டர், மொத்த பேரு சேர்த்து டிக்கெட் குத்தா அவரு தான்.
ஒவ்வொருத்தர் டிக்கெட் கண்டக்டர்.
ஏன்னா புளிமார் பார்த்தா டமா அது ஒண்ணு ரெண்டு வாசி நான் பதில மாட்டேன் பையோ.
ஏன்டா
இப்படி கிடையாதுமா, உண்மையை சொல்றேமா. உனக்கு விலகம் தட்டா இல்லையான்னு பார்த்தேன் நான்.
சரி சரி, என்ன கேள்வி?
சரி, லாஸ்டா ஒரு கேள்வி. ஆண்டவன் எலிக்கா வாழ வச்சான்.
இதுக்கு தெரியும், அதனுடைய படிப்பு அதுக்கு வச்சிருக்கிறான்.
ஏன் என்ன பச்சான் வாழ வைக்கிற, உன்னை பச்சான் வாழ வைக்க, எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
என் மாட்டுக்கு தான் வச்சிருக்கிறான்.
மாட்டுக்கா வச்சான்னு என்ன தெரியும்?
என்ன ஆட்டுக்கு தான் வச்சிருக்கு.
அது கொசு உக்காண்டா தள்ளி விடுறது. ஆட்டுக்கா வால் வச்சான்னு என்ன தெரியும்? அது புடிக்கு போட்டால் தள்ளி விடுறது.
என்ன தெரியும்? நாய்க்கு கூட இருக்குப்பா.
நாய்க்கா வால் வச்சான்னு என்ன தெரியும்? ஏன்னா சாப்பாடு போட்டா நன்றி சொல்ல டிங் டிங்னு ஆட்டி ஓடும்.
குரங்கு கூட தான் இருக்குது.
குரங்கா வால் வச்சான்னு என்ன தெரியும்?
உனக்கு தெரியும்.
மரத்துல இருந்து கீவையா சுத்தி நிக்கிறதுக்கு. ஆனா எலிக்க வால் வச்சான் கிடையாது.
அதாவது அதனுடைய படிப்புக்கு வச்சிருக்கிறான்.
எலிக்க வால் வச்சான்னு என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புடிச்சு போய் போடத்தான்.
வாடா உனக்கு.
எலிக்கு வாழ வச்சான், நமக்கெல்லாம் 4 பேர் ஆள வச்சான். உனக்கு
அருமை செல்வமே, அயல்நாட்டை படித்தவனை நடக்கிறது தெரியுமா?
அப்பா எதுக்காக?
ஐயோ என்ன பாப்பா முழாதுக்கிறா?
என்னடா? ஐயோ, அட பாவி சனி கொடுக்குதே. எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா.
ஓ, கல்யாணம் ஆகாதே கோயில் வாங்கிக்கினியா? அட பாயெல்லாம் காலம் மாறி போச்சுடா. நல்ல பட்டா பாடுங்க முன்னே சேர ஓட்டுறாங்கப்பா.
அட பாவி, நான் கழுத்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளிய வாங்கி மாட்டேன். யாருன்னா என்ன முன்ன போட்டு பிள்ளை காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்பாங்க.
ஏன் என்ன?
இது போல வாங்கின்னு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கி தான் கூசாக்குது பேர் சப்பையா இருக்கும்.
ஏய், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசு தேனு கூட்டு போயிருக்குது.
நீ வாய் மூடு.
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியும், நான் நம்ம பிசும் பார்த்துங்க இருப்பேன், குழந்தை ஈச்சு போட்டுங்க இருப்பேன்.
யாருன்னா லேடிஸ் கோயில் ஜென்ஸ் போவாங்களா? என்னடா ஆமாடி போடுறேன்.
நாங்களாம் தெய்வம் மாரி. அப்பதான் வலி தெரியாது. உனக்கு குழந்தை பண்ண எங்க போவேன்?
நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் ரூம் வச்சுப்பேன்.
டாக்டர் ரெடியா உட்காந்துப்பான், பணம் காசு மாதிரி கத்தி வச்சுன்னு.
ஏய்,
ஆஸ்பத்திரி வந்து ஒண்ணு கூட வலிக்க போறேன், எல்லாம் ஆபரேஷன் தான்.
அதான் எங்களுக்கு உடம்பு வலிக்காது. அது
உங்களுக்கு வலிக்காது. 10 மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன் உங்களுக்கு வலிக்குது?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, நாங்க தான் ஏத்துங்கிறோம். பாதி பேர் மாட்டாங்க இப்போ. சரி சரி விடு, இருக்கட்டும்.
கொழுப்பேறி போய் நீங்க மாறினா நாங்க பொறுப்பு என்ன அதுக்கு?
ஏங்க அது எல்லாம்
அழகாவது என் அருமை செல்வமே, அம்மா, அதாவது ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
அப்பப்போ வந்து உக்காந்துக்கிறீங்களே. ஆமா
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால்தான் வாழ செல்லம் இருக்கும்.
வயது முந்தை திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காதுடா.
அப்பா, எனக்கு நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லலப்பா. எனக்கு திருமணம் செஞ்சுக்கணும், நிறைய குழந்தைகள் எல்லாம் பெற்றுக்கணும், நிறைய ஆசை இருக்குது.
ஓ
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கணும், நான் ஒரு இடம் நான் போயிட்டேன். இந்த வயதான காலத்துல வயசான காலத்துல உங்களை யாரு பாத்துப்பாங்க?
எனக்கு என்னமா குறை? நம் நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கேன், எனக்கு என்ன குறை?
வாய மூடுங்கப்பா. இந்த நாட்டு மக்கள்லாம் நீங்க பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க, இல்லைன்னு வச்சுக்க போயா மண்ணான்ட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. மக்கள் எவ்வழிய மன்னன் அப்படி நடந்தால் அவனுக்கு எந்த குறையும் வராது.
எஜமா, நான் ஒன்னு சொல்றேன், தப்பா நினைக்க மாட்டேன்.
மக்களுக்கு எனக்கு அந்த குறை வராது.
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்பட்டு கல்யாணம் பண்ணாதீங்க. அது ஒண்ணு நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்டே, நாடும் நல்லா இருக்காது. அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்தோ அப்ப பண்ணி வை, அது ஒண்ணு நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும். சில பேர் இந்த தப்பு தான் நிறைய பண்றாங்க. ஏண்டி அவன் மாமட்டி சொந்த மாமட்டி கட்டிக்கிடி கட்டிக்கிடி வேற எந்த மாப்பிள்ளை நீ கட்டிக்கிட்டுன்றாங்க. அவன் குடிச்சிட்டு அங்கங்க உத போட்டுன்னு வருவான். அப்புறம் கட்டி வச்சு டைவர்ஸ்ல போய் முடியும். நேற்று கட்டலாம் ஒழுங்கா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. சும்மா சொந்தம் சொந்தம் சொந்தம்.
சுடர் விளக்காயினும் தூண்டுகோள் இருக்கிறது.
அது
தூண்டுகோள் துணையாக நீ இருக்கிற, எனக்கு என்ன குறை இருக்கு?
ஆமாங்க. சரி விடுங்க.
அம்மா, உன் விருப்பம் அதுதான், உரைத்திருக்க மாட்டேன்.
அப்பா.
நீ உணவருந்தி ஓய்வெடுப்போம்.
உள்ள பிரியாணி போய் போய் சாப்பிட்டு போ போ. என்னடி?